அனைவருக்கும் வணக்கம். P G T R B வரலாறு யூனிட் ஒன்றிலிருந்து வினாக்கள் பார்த்துட்டு வரோம். அதை தொடர்ந்து இந்த பகுதியிலும் சில வினாக்கள் பார்க்கலாம். இரண்டாம் சந்திரகுப்தரின் வேறு பெயர்கள்: சாகரி, நரேந்திர சந்திரர், தேவகுப்தர், தேவராஜன், சிம்மசந்திரர், நரேந்திர சிம்மர், விக்ரமாதித்தன், தேவகி, தேவகுப்தன். குப்தர் கால நிலங்கள்: க்ஷேத்ரா பயிரிடக்கூடிய நிலம், கிலா தரிசு நிலம், அப்ரஹதா வன நிலம் அதாவது காட்டு நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க, வஸ்தி குடியிருப்பு நிலம், கபத சரகா இது மேய்ச்சல் நிலம். குப்தர் காலத்தின் பல்வேறு வகையான வரிகள். பாகா இது விளைச்சலில் ஆறில் ஒரு பங்கு வாங்கினாங்க. போகா இது வந்துட்டு அரசுக்கு பூக்கள், பழங்கள், விறகு வந்துட்டு மக்கள் கொடுப்பாங்க. கரா இது கிராமத்தின் மீது குறிப்பிட்ட கால இடைவெளியில் வழங்கக்கூடிய ஒரு வரி. உதியங்கா இது காவல் நிலையங்களை பராமரிக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட வரியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹிரண்யா தங்க நாணயங்கள் மீதான வரி. வாதபூதா காற்று, ஆவி, சடங்கு இது சம்பந்தமான வரி. கலிவகரா கலப்பை மீதான வரி. கிளிப்தா, உபகிளிப்தா இது விற்பனை வரி. சுல்கா இது சுங்க நுழைவு வரி. நன்றி.